ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி உடம்பு கொஞ்சம் சரியில்லை. குளிர் காய்ச்சல் காலையிலேருந்து என்னென்னு தெரியல. சாப்பாடு நான் ஆக்கலை. கழுவி தண்ணி போட்டது பூரா ஊற வச்சு எதுவுமே பண்ணலை. அதை இன்றைக்கி கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் இப்போ லைவே மாதிரி. ஆனால் நானாக தான் இருக்கேன். எல்லாம் நினப்பாங்க வேறு ஆள் யாரா ஊட்டி விட்றாங்களா வைக்கிறாங்களான்னு. அப்படி இல்லைல்ல. இன்னைக்கு நானாக தான் எப்படி சாப்பிட்றேங்கிறது எப்படி இருக்கேங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் அக்காவங்க வந்து கொடுக்குறாங்களா இல்லை மற்றவங்க வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த இன்னைக்கு கடையில் ஒரு நாள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு கிடைச்சது பூரி. பூரி தான் எனக்கு கிடச்சி. எங்கள் ஊரில் அதை மட்டும்தான் சாப்பிட முடியும். புரோட்டா, பூரி, இல்லைன்னா இட்லி, தோசை. மணி 10, 9, 9:45 ஆச்சு. 9:45ங்கிறனால அது சாப்பிட வேறு எதுவும் இருக்காது. அதனால் இதை வாங்கி வந்து சாப்பிட ட்ரை பண்ணேன். குழம்பு இப்படித்தான், எதுவும் இல்லை. பரவாயில்ல. குழம்பு எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் குழம்பு. வேறு சட்னி வச்சுருக்காங்க. சட்னி நைட் சாப்பிடக்கூடாது. அதனால் இதை ஊற்றி அரைச்சிடுவோம். எப்போ நான் என் வாழ்க்கை மாறும்னு தெரியலை. அனாதையாகவே இருக்க போகிறேன் போலக்கு. அனாதையாகவே இருக்கிற நிலமை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கடை சம்பாதிக்கிறதும் ரெடி பண்ணினேன், அதுக்கும் வழி இல்லை. இன்னும் எனக்கு முழுமையான பணம் அமௌண்ட்டு எதுவுமே அமையலை. இருந்தாலும் வா எல்லாருக்கும் சாப்பாடு சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் தான் நான் கடை போட்டு நான் போக முடியும். மேற்கொண்டு என்னை விட்டுட்டு போனவளும் என்னை தேடி வருவாங்கிற நான் நம்பிக்கையில் தான் நான் முழுக்க முழுக்க நான் தொழிலை மறுபடியும் ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்றேன். வேறு எதுக்காகவும் இல்லை. முடியலை. ஒரு மாற்றுத்திறனாளியாக பிறந்து இப்படித்தான் வாழணும், ஒரு பிச்சைக்காரனாக தான் வாழணும், ஒரு ஆசிரமத்துலேயோ இல்லை ஒரு சில விஷயங்களில் வாழணும் அப்படிங்கிறது தான் நான் கட்டாயத்தில் தான் வாழணுங்கிற விதியை மாற்றி நானும் ஒரு ஃபேமிலியாக நானும் ஒரு நல்ல விஷயமாக வாழணும்னு ஆசைப்பட்றேன். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச உதவிகளை எனக்கு பண்ணி கொடுங்க. எனக்கு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து நான் ஒரு கடையை போய் பார்த்துட்டேன்னா அடுத்து ரெகுலர் வருமானத்தை நான் எடுத்துட்டேன்னா என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போனவங்க என்னை வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களால் மட்டும்தான் என் குடும்பம் மறுபடியும் சேரும். என் குடும்பம் சேரும்போது நிச்சயம் அதையும் வீடியோவாக அந்த பிள்ளைய பார்க்க போகிறது, பேசுகிறது, பேச போகிறது, நிச்சயம் அவங்க வீட்டுக்கு போகிறத நான் எடுப்பேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என் வாழ்க்கை திரும்ப அமையும். தயவுசெய்து உதவி பண்ணுங்கள். உங்கள் உதவியை நான் கேட்டுக்கிறேன். மறுபடியும் நன்றி. நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் கட்டாயம் காலையிலேருந்து அடுத்த நாளைக்கு காலையிலேருந்து என்னால் முடிஞ்ச வீடியோவை போடுறேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். உங்கள் உதவிக்காக காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.